இந்த ஆண்டு இறுதிக்குள் மேலும் ஐநூறு கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை அன்புமணி ராமதாஸ் திடீரென சந்தித்து பேசினார். அப்போது அவர்களின் சமரச முயற்சி தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகிறது. பாஜக சார்பில் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தையும் பலனளிக்கவில்லை. இதனால் நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இடையே மாநில இளைஞரணி தலைவராக பரசுராமன் முகுந்தன் நியமன விவகாரத்தில் மோதல் வெடித்தது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக உயரமான ரயில் பாலமான செனாப் நதி பாலத்தை இன்று பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். உலகின் மிக உயரமான செனாப் ரயில் பாலம் ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் செனாப் ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து மீட்டர் நீளமுள்ள இந்த பாலம் செனாப் நதியிலிருந்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது மீட்டர் உயரத்தில் உள்ளது. மேலும் இது நில அதிர்வு மற்றும் தாங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் கட்ரா மற்றும் ஸ்ரீநகர் இடையேயான பயண நேரத்தை கணிசமாக குறைத்து ஜம்மு மற்றும் காஷ்மீரில் இணைப்பை மேம்படுத்தும். இது உலகின் மிக உயரமான ரயில்வே வளைவு பாலம் ஆகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாலத்தில் கடந்த ஜனவரி மாதம் வந்தே பாரத் விரைவு ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. வைஷ்ணோதேவி கத்ரா ரயில் நிலையத்திலிருந்து ஸ்ரீநகர் வரையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் நிலவும் குளிர்ச்சியான சூழலுக்கு ஏற்ப இந்த வந்தே பாரத் ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த செனாப் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் மத்திய பிரதேச அமைச்சருமான கைலாஷ் விஜய்வர்கியா பெண்களின் உடைகள் குறித்து பேசி மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் முதல்வர் மோகன் யாதவ் தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெறுகிறது. இம்மாநில நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சராக உள்ளவர் கைலாஷ் விஜய்வர்கியா. இவர் அடிக்கடி சர்ச்சைக்குரிய வகையில் பேசி சிக்கலில் வழக்குவது வழக்கம். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா பிஜு ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் எம்பி பினாகி மிஸ்ராவை திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. பிஜு ஜனதா தளத்தின் பூரி தொகுதி முன்னாள் எம்பி பினாகி மிஸ்ராவை மஹுவா மொய்த்ரா மணந்துள்ளார். ஐம்பது வயதான மஹுவா மொய்த்ராவும் அறுபத்தைந்து வயதான பினாகி மிஸ்ராவும் திருமண உடையுடன் கைகோர்த்திருக்கும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. மே மூன்றாம் தேதி ஜெர்மனியில் பெர்லினில் இருவருக்கும் எளிமையாக திருமணம் நடந்ததாகவும் கூறப்படுகிறது.
அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் பிரதமர் மோடி சரணடைந்து விட்டதாக தெரிவித்த நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு எச்சரிக்கை விடுத்துள்ளார். முட்டாள்தனத்திற்கும் எதிர்ப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. எதிர்க்கட்சி என்பது நாட்டை எதிர்ப்பதற்கு அல்ல என்பதை ராகுலிடம் சொல்ல காங்கிரஸில் ஒருவர் கூட இல்லையா என்றும் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களை கனமழை புரட்டி போட்டுள்ள நிலையில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பத்து லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அஸ்ஸாமின் வெள்ள நிலைமை மோசமாகவே உள்ளது. அங்குள்ள இருபத்தி ஒரு மாவட்டங்களில் ஏழு லட்சம் பேர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த மாநிலத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் கோட்டாவில் வாடிக்கையாளர்களின் பிக்சட் டெபாசிட் பணத்தை அவர்களுக்கு தெரியாமல் திருடி பங்குச்சந்தையில் முதலீடு செய்து மோசடி செய்த வங்கி பெண் அதிகாரியை போலீசார் கைது செய்துள்ளனர். சரத்குமார் தலைமையிலான பிரிவை இணைக்க பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறவில்லை என்று சரத்பவாரின் மகள் சுப்ரியா சுலே தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானியர்களின் நுழைவு இசைவு ரத்து செய்யப்பட்டது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பாகிஸ்தானியர் ஒருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். பள்ளி கட்டண ஒழுங்குமுறை குறித்த அவசர சட்டத்தை கொண்டு வரும் டெல்லி அரசின் முடிவை எதிர்க்கட்சியான ஆம் ஆத்மி கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. மேலும் சட்டப்பேரவை செயல்முறை மற்றும் பொது ஆலோசனையை தவிர்ப்பதற்கான இந்த அது நிராகரிப்பதாகவும் சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டத்தை கோருவதாகவும் அது கூறியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் ரேவாவில் ஆட்டோ மீது லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். நான் இல்லையெனில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தேர்தலில் தோற்றிருப்பார் என்று தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்புக்கு பிரபல தொழிலதிபரும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனருமான எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்தார். நிதி உதவியும் செய்தார். கடந்த ஜனவரியில் அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதும் அரசின் செலவை குறைக்கவும் திறனை மேம்படுத்தவும் சிறப்பு துறையை உருவாக்கினார். அதன் தலைவராகவும் எலான் மஸ்க் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுதங்களை குவித்து வரும் சீனா சமீபத்தில் டி எஃப் ஃபைவ் பி எனும் சக்தி வாய்ந்த அணு ஆயுதத்தை ஏந்திச் செல்லும் ஏவுகணையை தயாரித்துள்ளது. இந்த விவரங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த நிலையில் அரசு ஊடகமான சிசிடிவியில் இந்த அணு ஆயுதத்தின் விவரங்கள் வெளியாகியுள்ளன.
அதன்படி இந்த ஏவுகணை பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும் ஆற்றல் உடையது. இதனால் அமெரிக்கா, ஐரோப்பாவின் பல பகுதிகளை எளிதில் தாக்க முடியும். இரண்டு அணு ஆயுதங்களை வெவ்வேறு இலக்குகளுக்கு ஒரே சமயத்தில் சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் மீது அமெரிக்கா பயன்படுத்திய அணுகுண்டை காட்டிலும் இருநூறு மடங்கு வீரியம் கொண்டது என்றும் கூறப்பட்டுள்ளது. சீனாவிடம் தற்போது அறுநூறு அணு ஆயுதங்கள் உள்ளன. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இதை ஆயிரமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.